பதிமூணாம் தேதி வரைக்கும் தான் அப்போ நீங்க எந்த வேலைகள் செய்தாலும் ஒரு பதிமூணாம் தேதி வரைக்கும் அதைய ஒரு புதிய முயற்சிகளாக பார்க்க போறீங்க ஒரு விஷயங்கள் நல்லது நடக்கணும் அப்படின்னா தேதி வரைக்கும் வேண்டாம் பதிமூணாம் தேதிக்கு மேல மறுபடியும் இந்த சுக்கிரன் உச்சம் பெறுகிறார் அதற்கப்புறம் நீங்க வச்சுக்கோங்க கண்டிப்பா நடக்கும் ஏன்னா நீங்க என்ன பண்ணினாலும் உங்களுடைய நிலைகள் என்ன நீங்க யாரு எப்படிப்பட்ட உங்களுடைய கேரக்டர் என்ன எதை நோக்கி உங்க கர்மா வேலை செய்யுது அப்படிங்கறது எல்லாமே சொல்றது வந்து சுக்ரன் தான் அப்ப அந்த சுக்கிரன் வலு இல்லாம இருக்கும்போது எதை செய்திங்கனாலும் ஒரு நல்ல பெயர் கிடைக்காது உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்காது ஒரு மரியாதை இருக்காது அப்ப இந்த சுக்கிரன் உச்சமான காலகட்டங்கள்ங்கிறது பதிமூணாம் தேதிக்கு மேலதான் அப்ப அதற்கு மேல நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும் அப்படிங்கிறது உண்மை அப்ப அவர் எட்டாம் அதிபதியும் ஆகிறாரு இல்லையா பொதுவாக குரு பாருங்க எட்டுல மறையும் பொழுது துளாராசிக்கு தேவையில்லாத கெட்ட பெயர்கள் அவமானங்கள் செய்யாத தப்புக்கு பள்ளி ஏற்றுக்க வேண்டியது இதெல்லாமே இருந்திருக்கும் இப்ப குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மே மாசம் உங்களுக்கு ஒன்பதுக்கு வரப்போகிறாரு அது வரைக்கும் இந்த சுக்ரன் இதே இடத்துல இருக்க போகிறாரு அப்போ இப்ப மட்டும்தான் வக்கரம் இனி மே வரைக்குமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கரன் உச்சத்துலதான் இருக்க போகிறார் அப்ப துளாராசியை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஒரு நல்ல ஒரு கோல்டன் பீரியட் எப்ப தொடங்க போகுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு மேலதான் தொடங்க போகுது இப்போ ஆறாம் இடத்துல பாருங்க இந்த ராசியில இருந்து ஆறாம் இடத்துல ஆஹ் ஐந்து கிரக கூட்டுச் சேர்க்கை ஏற்படுது ஆறுல வந்து கிரகம் இருக்கிறது அது பாவ கிரகங்கள் இருக்கிறது எப்பேற்பட்ட எகிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும் இருப்பினும் இந்த கூட்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது கடன் நோய் சின்ன சின்ன ஒரு வம்பு வழக்குகள் இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுத்துரும் தேவையில்லாத பேச்சுக்கள் இது மூலமாக ஒரு அவமானம் இதையும் கொடுத்துரும் ஏன் சொல்றேன்னா இந்த மாதம் மட்டும் மூணு கிரகங்கள் நீசமாகறாங்க அதோட சுக்கரன் ராகு சனி எல்லாம் பெண் சாபத்தினோட உச்சத்துல போய் போற போகுது சுக்கிரன் தான் பெண் சாபத்துக்கு முழு காரணம் அப்ப அவர் உச்சமாகி பாவ கிரகத்தோட சேரும் பொழுது எல்லாமே பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாகவும் ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியா ரொம்ப கவனமா இருக்கணும் அடுத்தது செவ்வாய் செவ்வாய் யாரும் உங்களுக்கு திருமணம் உங்களுடைய குடும்பம் உங்களுடைய வாக்கு உங்களுடைய பணம் இதெல்லாம் சொல்றது தான் அவரும் மீசமாகிறார் அப்போ ரெண்டு கூடியவர் நீசமானா குடும்பத்துல ரொம்ப கவனமா இருக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பேச்சுல அதே போல இப்போ வரங்குகள் பாக்குறீங்களா கொஞ்சம் தள்ளி போடுறது இந்த மாதமா இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் நீசம் தான் நீசம்னா வலி இல்லாம இருக்கார் அவருக்கு பவர் கிடையாது அவர் என்னதான் நீங்க வந்து அந்த விஷயத்தை நீங்க செவ்வாய்க்குள்ள விஷயத்த செஞ்சீங்களோ அதை சக்சஸ் பண்ணி கொடுக்க மாட்டார் அப்படிங்கறத உண்மை அப்ப செவ்வாய் வந்து உங்களுக்கு நீசம் ஆகும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மன வாழ்க்கை அதாவது கல்யாணம் ஆயிருந்தீங்கன்னா கணவன் மனைவிகளோ ரொம்ப கவனமா இருங்க கல்யாணம் ஆகாம இருக்கீங்க வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு மாசம் கொஞ்சம் அமைதியா இருக்கு வரன்கள் அமையிறதுல கொஞ்சம் தடைதாமதங்களோ ஒரு ஏமாற்றங்களோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து பாருங்க குரு இயற்கையாக குரு பத்தி சொல்லிட்டு எட்டுல இருக்காரு அடுத்தது சனி சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க இந்த ஏப்ரல் மாசங்கும் பொழுது ஐந்தாம் வீட்ல இருந்து ஆறுக்கு போறாரு அப்ப நாலு மற்றும் அஞ்சாம் அதிபதி ஆறுக்கு போகிறார் அப்ப கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் குழந்தைகள் ரீதியான அவங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் ரெண்டரை வருட காலங்கள் இருப்பினும் ஆறில் சனி இருந்தால் எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிக்கலாம் உங்க பேர்ல கேஸ் போட்டா கேஸ் உங்க பக்கம் சாதகமா வர்றது நீங்க தப்பே பண்ணல தப்பே பண்ணியிருந்தாலும் என்ன விஷயமாக இருக்கட்டும் தப்பே நீங்க பண்ணியிருந்தீங்கனாலும் கூட அந்த பழிபாவங்கள் எதுவும் உங்களுக்கு வராம இருக்காது இதை தப்பிச்சு தப்பிச்சு கொண்டு வரும் அது வந்து உங்க ஜாதக நிலைகளை பொறுத்து சோ ஜாதகம் தப் நல்ல தசாபுத்திகள் நடந்தால் எந்த விஷயமா இருந்தாலும் தப்பிச்சு வந்துடலாம் அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் மதி பாக்கியாதிபதினு சொல்றோம் அவர் நீசமாகிறார் இந்த மாதம் முழுவதும் நீசத்துல தான் இருக்காரு எல்லாத்துக்குமே இப்படித்தான் மூணு கிரகங்கள் நீசம் பெருகுது ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒவ்வொரு மாதிரி அமைப்பு அப்போ இந்த மாதம் மூணு கிரக நீசங்கும் போது எந்த விஷயம் செய்யக்கூடாது அப்படிங்கறத மட்டும் தெரிஞ்சுட்டு செய்யாம இருந்தா போதும் அப்ப புதன் யாரு உங்களுக்கு பாக்கியாதிபதி அப்ப அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு செல்லாமல் போறது உங்க குரு மூலமாக ஒரு கெட்ட பெயர் வர்றது உயர்கல்வி படிக்கிறத தடை ஏற்படுறது பயணங்கள் எதுக்கு போறீங்க எதுக்கு வர்றீங்க எதுக்கு பயணம் பண்றீங்க அப்படிங்கறது தெரியாம இருக்கிறது தேவையில்லாத அலைச்சல் தீர்த்த யாத்திரை இடத்துல ஒரு சின்ன சின்ன ஏதாவது பொருள் தொலைகிறது குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கும்போது கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படுறது இதெல்லாம் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த மாசம் முழுவதும் புதனும் இங்கதான் இருக்க போறா செவ்வாயும் இங்கதான் இருக்க போறா பதிமூணாம் தேதிக்கு மேல மட்டும் சுக்ரன் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார் அப்ப முழுக்க முழுக்க ஒரு முப்பது சதவீதம்ல இருந்து நாற்பது சதவீதம் பாத்துட்டீங்கன்னா துளாராசிக்கு இந்த மாதம் ஐந்து ஆறு சேர்க்கை மூலமாக பதிமூணாம் தேதிக்கு வர நன்மைகள் நடக்கும் இருப்பினும் கவனமாக இருக்கணும் ஏன்னா பாருங்க இந்த செயற்கையில அவ்வளவு சிறப்பான சேர்க்கை கிடையாது சூரியன் சனி சேர்க்கை சூரியன் ராகு சேர்க்கை சனி ராகு சேர்க்கை சனி புதன் சேர்க்கை சூரியனும் சுக்கரனும் சேர்றது ராகு சுக்கரன் சேர்க்கை இதெல்லாம் வந்து அவ்வளவு ஒரு நன்மைகளை கொடுக்காத செயற்கையை சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல துளாராசிக்கு ஒரு ஆறாம் இடங்கிறதுனால தப்பிச்சுக்கலாம் இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இன்று செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்மை ஏன்னா பன்னெண்டுல வேற கேது இருக்காரு அதீத ஞானத்தை கொடுத்தாலும் கூட பயணத்தின் மூலமாகவும் கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேல உங்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே தேர்ந்தெடுத்து செய்யுங்க கொஞ்சம் பொறுமையா செய்யுங்க செவ்வாய்க்குண்டாத செவ்வாய்க்குண்டான பலனும் புதனுக்குண்டான பலனும் செய்யாமல் இருப்பது நல்லது மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தான் இருக்கு இந்த மாதம் துலா ஓரளவுக்கு நன்மைகளையும் ஓரளவுக்கு ஒரு முப்பது டு நாற்பது சதவீதம் தீய பலன்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது தசாபுத்தி நல்லா இருக்கிறதுனால நல்லா இருந்தால் ஜாதகத்துல அதை மீண்டும் உங்களுடைய பழைய நிலைக்கு வருவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மை நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்து பேவிலையும்